ஹலோ ஜமஹி வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா fish curry செய்யலான்ட்டு. ஸோ இந்த மீன் பார்த்தீங்கன்னா இங்கே டர்க்கிஷ் அவங்களோட ஃபிஷ் அந்த சீல கிடைக்கக்கூடிய இந்த மீன் வச்சு எப்படி மீன் குழம்பு வைக்கிறது, இது எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முழுசாக தான் கொடுப்பாங்க மீன் குழம்பு, மீன் ஃப்ரை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எதுவுமே க்ளீன் பண்ணி தரமாட்டாங்க, நம்ம தான் க்ளீன் பண்ணிக்கணும். இந்த ஊருக்கு வந்து எதை கற்றுக்கணும் இல்லையோ, கறிக்கடை பாய் மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ண கற்றுக்கணும். இல்லைன்னா அவங்க இஷ்டத்துக்கு பீஸ் போடுவாங்க இந்த மிஷினில். அது வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு சூட் ஆகாது, பெருசு பெருசாக போட்டுருவாங்க. நம்ம ஃப்ரை குழம்புனா நமக்கு ஏற்ற போல தான் கட் பண்ணணும். அதனால் இந்த மீனை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது மீன் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக எதுவுமே க்ளீன் பண்ணல பாருங்கள், முழுசாக கொடுத்துட்டாங்க. வீட்டுக்காரர் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நானே தான் பண்ணணும், எப்படி பண்ணுறதுன்ட்டு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே அப்படியே பண்ணிடலாம். மட்டை வந்து கட் பண்ணிடுறேன் நான். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து கட் பண்ண க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ பார்த்தவங்க அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லாதீங்க, எனக்கு தெரியாது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால. நானும் வந்து என் வீட்டுக்காரர் செய்யும் போது பார்த்ததோட சரி. அவர் இப்போ இப்போ இங்கே இருக்குது, இதையும் கட் பண்ணிடலாம். இது அந்த ஓ இங்கே ஒன்று இருக்குது, இதையும் கட் பண்ணலாம். இந்த மாதிரி சிசர்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும் இது கட் பண்ணுறது. இப்போ இது வந்து பெறால எடுக்கலாம். கரெக்டாக இந்த இதுக்குள்ளே வச்சு, ஓ இது ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக விழும் போல் இருக்கே. இப்படியே ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துட்டோம்னா பெறால் எல்லாமே வந்துடும் போல் இருக்குது. இப்போ ரெண்டாவது பக்கம் அந்த பக்கம் எடுத்துட்டேங்க. மூஞ்சி ஃபுல்லாக இந்த பெறால் தான் விழுது. ஏன்னா இங்கே வெளியெல்லாம் பண்ண முடியாது, இங்கே தான் பண்ணணும். ஷிங்கு கிட்ட தான் வச்சு. எவ்வளோ பெறால் இருக்குது. இந்த ஃபிஷ் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து எவ்வளோ க்ளீன் பண்ணுறோமோ, எவ்வளோ கஷ்டப்பட்டு இது வந்து க்ளீன் பண்ணுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டர்க்கி ஊரில் கிடைக்க இருக்கக்கூடிய சீல கிடைக்கக்கூடிய இந்த ஃபிஷ், இது பேர் எனக்கு தெரியாது, சத்தியமாக தெரியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பா அப்படின்ற சூப்பர் மார்க்கெட் இருக்கும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃப்ரைடே வந்து இந்த ஃபிஷ் வரும், ஃப்ரெஷ்ஷாக வரும். நம்ம வந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரீசரில் தாங்க வச்சுக்கணும், அப்படியெல்லாம் இது பண்ண முடியாது. இதை வச்சுட்டு அது ஃப்ரீஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து இது க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த ஃபிஷ்ஷுன்ற கிடையாது, நம்ம ஊர்லேயே கூட நீங்கள் முழுசாக ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வந்து ஃப்ரீசரில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் அது ஃப்ரீஸ் பண்ணி வச்சோன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வேணும்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து வேறு அதெல்லாம் எத்தாச்சு. இனி இது வந்து ஆப்ரேட் பண்ண ஆப்ரேஷன் பண்ணணும். இதுக்கு வயிற்று பகுதியெல்லாம் கிழிச்சி. இந்த மீன் டேஸ்ட் இந்த மீன் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஃபஸ்ட்டு என்னம்மா நம்ம வவ்வால் தானே சொல்லுவோம். ஸோ அதை விட ஒரு அஞ்சு மடங்கு டேஸ்ட் இன்னும் அதிகமாகவே இருக்குங்க. சூப்பராக இருக்கும். இங்கே இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் எஸ்பாவில் போய் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃப்ரைடே வரும். ஆனால் சில சில கடைக்கு தான் இது வரும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இந்த ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் வரும். வேணும்னா வாங்கிக்கோங்க. ஸோ இதை வந்து நீட்டாக வந்து பெறால் எடுத்துட்டேங்க. எங்கே இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த தலை பகுதி கிட்ட தான் கட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கட்டு வந்து போட்டுக்கலாம்.
நல்லா ஷார்ப்பான நைஃப் இருந்துச்சுன்னா சூப்பராக கட் ஆகும். ஸோ அழகாக தலை வந்து பாடி வந்து தனியாக கட் பண்ணிட்டோம். இப்போ இது இருக்கிற இதில் இருக்கிற அந்த அழுக்கையெல்லாம் எடுத்துடலாம். வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டேன். நம்ம இது பீஸ் போடும்போது பார்த்திங்கன்னா திருப்பி வந்து நம்ம உள்ளே இருக்கிறத எடுத்துடலாம். ஸோ இது வந்து முடிஞ்சிச்சு இதனோட வேலை. இப்போ இதில் இருக்கிறது இதை வந்து எடுக்கணும். இந்த பிங்கிஷ் பார்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது எங்கள் வீட்டுக்கார் வந்து ஊருக்கு போகிறதுனால ஒரு வாரம் முன்னாடியே வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. பட் ஆனால் ப்ளட்டு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இதை வந்து எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து எடுத்துட்டேன். ஸோ இந்த பீஸ் தனியாக வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து இந்த சைடு இருக்கிற இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா மண்டையை வந்து ரெண்டாக பொழந்துட்டேன், சும்மா காமெடிக்கு சொல்கிறேன். ஸோ மண்டையை வந்து இப்படி இருந்துச்சு இல்லைங்களா, ரெண்டாக பொழந்துட்டு அதில் கண் எங்களுக்கு பிடிக்காது. ஸோ கண் எடுத்துட்டேன். இப்போ தலை பாட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து பீஸ் போட்டுடலாம். சொன்னேன் இல்லைங்களா, இங்கே வந்து கறிக்கடை பாய் ஒன்று அதுவும் ஆயிட்டோங்க நாங்கள். இப்போ இப்படி இப்படி வச்சுக்கலாம். இப்போ இது பீஸ் போட போகிறேன். இந்த அளவுக்கு போடலாம், அவ்வளோதான். ஸோ இந்த அளவுக்கு தான் போட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இந்த அளவுக்கு போட போகிறேன், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மீன் வந்து முழுசாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க. இதை பாருங்கள், ஃபுல்லாக இது வந்து சூப்பராக வந்து பீஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம்ன்றனாலும் பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து கே பாருங்கள் ஃபஸ்ட்டு எப்படி பண்ணியிருக்கேன்ட்டு எனக்கு பார்த்து நல்லா இருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெண்டு ஃபிஷ்ஷும் வந்து சக்ஸஸாக வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பராக பர்ஃபெக்டாக தான் பண்ணியிருக்கேன். அதில் வந்து குப்பையை பாருங்கள், இங்கே காட்டுங்க, இவ்வளோ குப்பை நான் க்ளீனாக தான் பண்ணியிருக்கேனா அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உப்பு போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே சால்ட்டு தான் கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சால்ட்டு போட்டுக்கோங்க. நம்ம ஊரில் கல்லுப்பும் கிடைக்கும், நீங்கள் அதை கூட வச்சு இது பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து மெல்லமாக இப்படி இப்படி பண்ணிடலாம். இதை விட இதுதான் பெஸ்ட்டு. இது இப்படி ரொட்டேட் பண்ணி ஸோ உப்பு போட்டால் அந்த ஃபிஷ்ஷும் கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும், வளவலான்னு இருக்கிற ஃபிஷ்ஷெல்லாம். இங்கே பாருங்கள், நான் க்ளீன் பண்ண பிளேஸ் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக க்ளீனாக இது கட் பண்ணி முடிஞ்ச உடனே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ நம்ம செய்கிற வேலை எப்போக்கப்போ க்ளீன் பண்ணிட்டோம்னா அது கரெக்டாக இருக்கும், திருப்பி இன்னொரு வேலையாக இருக்காது. இப்போ இந்த ஃபிஷ்ஷை வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ ரெண்டு இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸோ இப்போ இந்த மீனை வச்சு எப்படி வந்து நான் இன்றைக்கி வந்து மீன் குழம்பு மீன் ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறேன் அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. வந்து நான் என்னென்ன மீனுன்ட்டு எடுத்து வச்சிடுறேன். இதெல்லாம் வந்து ஃப்ரைக்கு வச்சுக்கலாம்.
தலை வால் எல்லாம் வந்து நம்ம மீன் குழம்பு வச்சுக்கலாம். ஃப்ரைக்கு தேவையான பீஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவீங்க, நான் நான் இப்போ பண்ணுறது பாருங்கள். உங்கள் வீட்டில் எப்படி மீன் ஃப்ரை எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், திருப்பி அடுத்தடுத்து வீடியோ பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அவ்வளோதான். இந்த ஃபி இந்த ஃபிஷ்ஷை வந்து நம்ம குழம்பு வச்சுக்கலாங்க. எப்போவுமே அதுதானே பண்ணுவோம் நம்ம. வால் இந்த தலை எல்லாம் வந்து குழம்பு வச்சுக்கலாம். முதல்ல இது வந்து நான் எடுத்த பீசஸ்ஸு. இதுக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மீனுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு டீஸ்பூன்னு நினச்சிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு, ஒன்று ஒரு ஒன்றரை பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் கடைசியில் செக் பண்ணுவேன், டேஸ்ட் பார்த்துட்டு தான் நான் எல்லாமே வந்து மீனுக்கு வந்து தடவுவேன். இந்த மாதிரி மஞ்சள் பொடி கண்டிப்பாக மஞ்சள் போடணும். ஒரு முக்கால் டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் வந்து வெறும் மிளகாய்த்தூள் அந்த கலருக்காக போடுறத ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. தூள் பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒன்றே கால் போட்டிருக்கேன். இது வந்து வீட்டு மிளகாய்த்தூள் ஒன்றும் இல்லை. இது வந்து நம்ம மிளகா அரை கிலோ, தனியா அரை கிலோ, அவ்வளோதான் வீட்டு மிளகாய் தூள்னா. அதுக்கு மேலே எதுவும் சேர்க்க மாட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் கிட்ட நான் போட்டிருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறேன். இதுக்கு எதுக்கு ஆட் பண்ணுறேன்னா இது வந்து கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக அதிகமாக வேணாம். கரெக்டாக இது மொத்தமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து போட்டுடலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன், இது எனக்கு பழகி போச்சுங்க மிளகுத்தூள் எல்லாத்துலேயும் போடுறது, அதனால் இந்த மிளகுத்தூள் வந்து போட்டேன். ஃப்ளேவரும் தெரியும், நல்லாயிருக்கும். இந்த கார்ன்ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா பைண்டிங்காக போடுறது. ஸோ அதனால் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து எண்ணெயில் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அதுக்குன்னு நிறைய போடக்கூடாது. கலரும் ரெட்டிஷாக வரும் மீன். நான் வறுத்து காட்டுறேன் உங்களுக்கு, அது அப்போ பாருங்கள் நீங்கள் நான் எதுக்கு சொன்னேன் கார்ன்ஃப்ளவர் போடுங்க அப்படின்ட்டு. இப்போ இதுக்கு மசாலா எல்லாம் போட்டுட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னா புளி தனியாலாம் இதில் ஊற்ற மாட்டேன். லெமன் ஜூஸ் வந்து யூஸ் பண்ணிப்பேன். எவ்வளோ ஊற்றுறேன்ட்டு பார்க்கலாம். இது கொஞ்சமாக இப்படி பள்ளம் மாதிரி பண்ணிக்கிட்டு பாருங்கள், நான் கையில் ஊற்றுறேன். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஒரு எலுமிச்சை பழம் சாறு வந்து இதில் பிசைஞ்சிக்கோங்க. ஊற்றிட்டு கரெக்டாக இருக்கும். இது தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிடுவேன். ஸோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ இதில் எது கம்மியாக இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் திருப்பி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கூட பிடிக்கும் தண்ணி. ஸோ இந்த லம்ஸ் இல்லாமல் கட்டிகள் இல்லாமல் வந்து பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நான் கன்சிஸ்டன்சி காட்டுறேன். அதோடு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க டேஸ்ட்டு. உங்களுக்கு லெமன் ஒத்துக்காதுன்னா நீங்கள் புளி தண்ணி கூட கரைச்சி ஊற்றிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ நீங்கள் அது பண்ணிக்கலாம். சரி பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் திக்னஸ் போதும். ஏன்னா நம்ம அதில் வந்து அப்ளை பண்ணணும் இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நீங்கள் கொஞ்சம் வச்சுட்டு ம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. இதை வந்து ஃபிஷ்ஷுக்கு தடவிடலாம். இப்போ இது வந்து ஒரு ஒரு மீனுக்கு தடவிடலாம். எங்கள் வீட்டில் மீன் ஃப்ரை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுவும் நான் பண்ணுற இந்த மசாலா வந்து இன்னும் ரொம்ப பிடிக்கும். இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே கிடையாது. கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுவேன், அவ்வளோதான். அதுக்கு இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இந்த சைட்ஸில் கூட தடவி விட்டுக்கோங்க. ஃபிஷ்க்குன்னு தடவிடலாம்.
நீங்கள் இப்போது இந்தியாவில் டைம் பார்த்தீங்கன்னா லன்ச் டைம் முடிஞ்சிருக்கும், எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்க. என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எங்களுக்கு வந்து டைம் டிஃபர் ஆகிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஸோ அதனாலவே நான் வந்து வீடியோஸ் எல்லாமே வந்து ஈவினிங் தான் போஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் இதை வந்து எடிட் பண்ணி எல்லாமே பண்ணி நான் இதை அப்லோட் பண்ணுறதுக்கு கரெக்டாக எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இது நடுவில் வேறு சாப்பிட்ணும் நாங்கள். பீசஸ் வந்து நான் இது பண்ணி வச்சுட்டேன். இப்போ இப்போ இதுக்கு வந்து கிளிங் ஃபாயில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். ஏன்னா நான் வறுக்கிறதுக்கு டைம் ஆகும் இல்லையா. இப்போ இது ஊறட்டும், ஒரு அரை மணி நேரம் ஊறத்துக்குள்ளே நான் சாப்பாடு குழம்பு வச்சுடுவேன். அதுக்கப்புறம் எடுத்து வறுத்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா முதல்ல சாப்பாடு வந்து கழுவி கழுவி வச்சிடுறேன். இன்றைக்கி வந்து மீன் குழம்புன்றதுனால கொஞ்சம் அதிகமாக தான் வைப்பேன். ஸோ ஒரு ரெண்டு ஆளாக் ரைஸ் இன்றைக்கி கரெக்டாக இருக்கும். சாதத்தை வந்து ஊற வச்சிடலாம் கழுவிட்டு. இப்போ இது வந்து தண்ணி பிடிச்சிட்டேன். ஸோ பிடிச்சிட்டு அடுப்பில் வந்து வச்சிடலாம். அரிசி டப்பா எடுத்து வச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து சாதத்துக்கு வந்து அடுப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ சாதம் வந்து அடுப்பில் வந்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நறுக்கி போட்டுக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி வந்து மூணு எடுத்திருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா புளி எடுக்கணுன்றது காட்டுறேன். ஸோ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், புளி எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இதில் ஒரு டஸ்ட்டோ ஒரு அழுக்கோ இருக்காது, சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் அப்படியே போட்டுருவேன். ஸோ இந்த ரெண்டைத்தையும் போட்டு நான் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த ரெண்டைத்தையுமே புளி பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த புளின்றதுனால நல்லா க்ளீனாக இருக்கும். ஸோ சும்மா அப்படி கழுவிட்டு இதோட போட்டு இதை வந்து நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது மிக்சியில் வந்து நீட் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ இது பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து இதை வந்து அரைச்சிட்டோம். இது பாருங்கள், மீன் குழம்பு வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சைஸ் வெங்காயம், குட்டி சைஸ் போதும், இது போதும். ரெண்டு வெங்காயம் சின்ன சைஸ், பெருசுன்னா நீங்கள் முழு வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். இது வந்து குட்டி சைஸ். இதை வந்து நல்லா ஃபைனாக வந்து சாப் பண்ணிக்கலாம். மீன் குழம்புல வெங்காயம் அதிகமாக போட்டோம்னா அந்த ஸ்வீட்னஸ் இருக்கும், அது இல்லாமல் குழம்பு கெட்டு போகும். அதனால் ரெண்டு நாளைக்கு செய்யக்கூடிய மீன் குழம்புக்கு வந்து நான் இவ்வளோ தான் வெங்காயம் போடுறேன், இதுக்கு மேலே இல்லை. ஸோ நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்றுக்கு என்ன ஆச்சுன்னா, நாங்கள் கடைக்கு போகும்போது பச்சை மிளகா வாங்க மறந்துட்டேங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து மீன் குழம்புக்கு பச்சை மிளகா இல்லாமல் தான் போடணும். இங்கே எப்படின்னா பச்சை மிளகா இல்லை கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படி போக முடியாது. நமக்கு என்ன வேணும்னாலும் சனிக்கிழமைக்குள்ளேயே வாங்கிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை இங்கே எல்லா கடையுமே லீவு, காம்ப்ளெக்ஸ்லேருந்து சூப்பர் மார்க்கெட்ஸ்லேருந்து இங்கே பொட்டி கடையெல்லாம் கிடையாது, எல்லா கடையுமே லீவு லீவ் விட்டுருப்பாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ஏதாவது இல்லைன்னா அது இல்லாமல் தான் சமையல் பண்ணணும். இப்போ நான் அப்படி தான் பச்சை மிளகா இல்லாமல் மீன் குழம்பு வைக்க போகிறேன். ஸோ நல்லா தான் இருக்கும். பச்சை மிளகா போட்டால் அது ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ இல்லை, அதனால் நான் பச்சை மிளகா போடலை. இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி மாதிரி இருக்கு இல்லையா, பார்க்கறதுக்கு இது கொத்தமல்லி கிடையாது, செலான்ட்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. கொத்தமல்லி மாதிரியே இருக்கும், ஆனால் இது ஒரு மாதிரி நீச்சு கவுச்சி ஸ்மெல் வருதுங்க. கட் பண்ணும்போது நான் எனக்கு என்னவோ பிடிக்கல. பட் ஆனால் வாங்கிட்டோம். ரெண்டரை யூரோ கொடுத்து வாங்கினோம். ரெண்டரை யூரோன்னா நம்ம ஊர் காசுக்கு நூற்றி எண்பது இரநூ இரநூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்து வாங்கினேன். இந்த கொத்தமல்லி மாதிரி இருக்கிற சிலிண்ட்ரோவை வந்து கீழே போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அதனால் யூஸ் பண்ணிடுறேங்க. பின்ன இவ்வளோண்டு கட்டை இங்கே இரநூத்தி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம். நம்ம ஊர் காசுக்கு சொல்கிறேன், ரெண்டரை யூரோன்னா. ஸோ இதை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக பூண்டு வந்து தட்டி வச்சுக்கலாம். இங்கே பூண்டு கூட இந்த மாதிரி தான் விற்பாங்க. ஒரு இதில் வந்து நாலு பூண்டு மூணு பூண்டு வச்சு விற்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு யூரோ ஒன்றரை யூரோ அந்த மாதிரி இருக்கும். அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஃபைனாக வந்து இடிச்சிக்க போகிறேன். ஸோ இது வந்து இந்த இந்த இடிக்கிறது பார்த்தீங்கன்னா நான் ஊர்லேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்தேங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பூண்டை ஒரு அஞ்சு ஆறு பல்லு பூண்டு போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து இடிச்சுக்கோங்க. ஸோ இடிச்சாச்சு. இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு எவ்வளோ எண்ணெய் விடணும், ஒரு நூறு எம்எல் எண்ணெய் விட்டுக்கோங்க. எல்லாருக்கும் தெரியும். நான் எதுக்கு இன்றைக்கி ஸ்பெஷலாக உங்களுக்கு காட்டுறேன்னா, ஒரே மீன் வாங்கி மீன் குழம்பையும் மீன் ஃப்ரையும் செஞ்சு காட்டலாம். இன்றைக்கி அந்த மீன் வச்சு தான் எல்லாமே செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து எண்ணெய் விட்டுட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கடுகு, ஜீரகம், வெந்தயம். கடுகு, வெந்தயம் வந்து வெந்தயத்தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் வெந்தயத்தூள் போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இல்லைன்னா வெந்தயம், இதோட ஜீரகம் ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டாச்சு. ஸோ இப்போ இது வந்து வெடிக்கட்டும். ஸோ இப்போ இது வந்து வெடிக்குது, நல்லா வந்து இது வெடிக்குது. இப்போ இந்த பூண்டை போட்டுடலாம். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் கோல்டு கலர் வர வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்புல வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆச்சு இல்லைங்களா. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். வறுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம ஊர்லேருந்து காய வச்சு எடுத்துன்னு வந்த கருவேப்பிலை இது. இங்கே பச்சை கருவேப்பிலை சத்தியமாக கிடைக்காதுங்க. இப்போ எந்த கடைக்கு போனாலும் கிடைக்காது. கொத்தமல்லியாவது கிடைக்கும், இந்த கருவேப்பிலை கிடைக்காது. ஸோ அதனால் நிழல்ல காய வச்சு எடுத்துன்னு வந்த கருவேப்பிலை அது. இப்போ போட்டுட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் பச்சை கருவேப்பிலையாக இருந்தால் ரெண்டு கொத்து போடுங்க, தாராளமாக மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு வந்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போடுறேன், கரெக்டாக இருக்கும். நம்ம கடைசியாக அது கொதிக்கும் போது செக் பண்ணிக்கலாம். அதிகமாச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ குறைச்ச அளவு இது இது பண்ணிக்கலாம், திருப்பி போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து போட போகிறோம். ஏங்க எண்ணெயில் போட்டுறீங்கன்னா, நான் வந்து எண்ணெயில் நம்ம மிளகாய்த்தூள் போட்டோம்னா பத்து நிமிஷம் நாங்கள் மீன் குழம்பு செய்யறது. ஏன்னா அந்த மிளகாய்த்தூள் வாடை வந்து வராது.
கொதிக்கலையே அப்படின்ட்டு மூணு நாலு அஞ்சு ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் ஆறு டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். இது சின்ன டீஸ்பூன் பாருங்கள், குட்டி டீஸ்பூன் இது. எண்ணெயில் வந்து இந்த மிளகாய்த்தூள் வந்து வதக்கிடணும். இது வந்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. மிளகாய்த்தூள் வந்து தீயாத வரைக்கும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட கட கடன்னு இந்த அரைச்ச இந்த பேஸ்ட்டை வந்து போட்டுடணும். போட்டோம்னா அவ்வளோதான், பத்து நிமிஷம் தான் இது வந்து கொதிக்கிறதுக்குன்னு. ஏன்னா நம்ம எண்ணெயில் வந்து வதக்கிட்டோம் இல்லையா மிளகாய்த்தூள், கொதிச்சு அந்த மிளகாய்த்தூள் வாடை வந்து போகணும், பச்சை வாடை வருது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். எண்ணெயில் வறுத்துட்டா சூப்பராக வந்து நம்ம வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த மிக்சி ஜார் வந்து இந்த அளவுக்கு தண்ணி பிடிச்சிருக்கேன். எப்படியும் இது ஒரு அரை லிட்டர் தண்ணி இருக்கும். இதை வந்து ஊற்றிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட் பண்ணலாம். குழம்பும் திக் திக்னஸ் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். டேஸ்ட்டும் சும்மா அள்ளுங்க அப்படியே. சரி, இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து செக் பண்ணி பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுடலாம் திருப்பி. உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு பிடிக்கும், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிடிக்கும். எதுக்குன்னா நம்ம புளி சேர்க்குறோம் இல்லையா, ஸோ அதனால் உப்பு அதிகமாக தான் பிடிக்கும். இப்போ ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம் போல இருக்குது. ஏன்னா இது கொதிக்க விடணும் இல்லையா, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டா போச்சு, அவ்வளோதான். மீனை வந்து சேர்க்கலாம். ஸோ இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இப்போ சேர்த்துடலாம். இது செலான்ட்ரோ இங்கே இந்த கொத்தமல்லி சேர்த்துடலாம். சரி, இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ சாதம் வந்து கொதிச்சிட்ருக்கு, சாதம் வெந்துச்சு. இதை வந்து வடிச்சிடலாம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சாதம் வந்து வடிச்சாச்சு. இப்போ தட்டிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக சூடு காட்டிடலாம். இதுக்கு சாப்பாடுக்கு குண்டாக்கு வந்து சூடு காட்டிடலாம். குழம்பு வந்து நல்லா கொச்சிட்ருக்கு. இப்போ வந்து எடுத்துடலாம். மூடி எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ என்ன பண்ணலான்னா அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சிடலாம். கொஞ்சம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். மூடினா ஃபுல்லாக மூடிடாதீங்க, இப்படி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக காற்று போகிற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வந்து கொதிக்கட்டும். கொதி இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ கரண்டி வந்து மாற்றிட்டேன், ஏன்னா குழம்பு திக்னஸ் காட்டணும் இல்லையா. ஸோ அந்த தண்ணி மூடி இருக்கிற அந்த தண்ணி விழாமல் எடுத்துருங்க. ஸோ சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சும் வந்துருச்சு. குழம்பு வந்து திக்காக இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இருந்தால் தான் நம்ம மீன் போட்டோம்னா இன்னும் திக்காகும். பாருங்க, உங்களுக்கு காட்டுற இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும், சரிங்களா? எல்லா மீனும் போட்டுடலாம். நான் எனக்கு வந்து மீன் குழம்புல இருக்கிற மீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அந்த வால் தலையில வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க, நாம தான் சாப்பிடணும். பசங்களை சாப்பிட மாட்டாங்கல்ல, எங்கள் வீட்டில் அப்படி தான் சாப்பிட மாட்டாங்க. ஸோ மீனை போட்டு மெல்லமாக கிண்டிக்கோங்க. இப்போ வந்து வேகலை மீ மீன் வெந்ததுக்கப்புறம் வந்து கிண்டக்கூடாது, கரண்டி போட்டு இந்த மாதிரி கிண்டிடலாம். ஸோ மீனுக்கும் குழம்புக்கும் பர்ஃபெக்டாக இருக்குது, ரொம்ப குழம்பு இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து மீன் போட்டேன் இல்லையா, இப்போது சிம்மில் வச்சு மூடி போட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதிக்க கொதிக்கணும். கொதிச்சாதான் அந்த மீனில் புளிப்பு காரம் உப்பு எல்லாமே இறங்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுடுங்க. வச்சுட்டு மூடி போட்டுடலாம். ஸோ இது கொதிச்சதை நான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன காட்டுங்க, இந்த மீனை வந்து கொதிச்சதும் எடுத்து காட்டுறேங்க. திக்னஸும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே காட்டுங்க. மூடி ஓப்பன் பண்ண போகிறேன். வா, சூப்பராக இருக்குங்க. கலருக்கும் அட்டகாசமாக இருக்குது. ஐயோ, எம்மி எம்மி மீன் குழம்பு சூப்பர் சூப்பராக இருக்குங்க. செம்மையாக இருக்குது. இப்போ வந்து கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. என்ன பண்ணணுன்ட்டு கா பாருங்கள். இப்படி வந்து கடாயை எடுத்துக்கிட்டு இப்படி வந்து ஆட்டணும். ஆட்டும் போது மெல்லமாக பார்த்துக்கோங்க, உங்கள் மேலே விழுந்துருக்க விழாமல் இது பண்ணிக்கோங்க. மீன் வந்து சூப்பராக வந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஒரு பீஸ் காட்டுறேன். மீன் வந்து சூப்பராக வந்துருச்சு. அந்த திக்னஸ் பாருங்கள். இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்ததுக்கப்புறம் இந்த குழம்பு இன்னும் திக்காகும். சூப்பராக இருக்குங்க. ஸ்மெல்லுக்கும் இந்த கலருக்கும் எனக்கு அப்படியே வாயில் எச்சி ஊறுது. அவ்வளோ அமோகமாக வந்திருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற இந்த சிலான்ற கொத்தமல்லியை வந்து போட்டுடுறேன். போட்டுட்டு இப்போ மீன் குழம்பு முடிஞ்சிச்சு. இப்படி முழுசாக மூடக்கூடாது. இப்படி கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து கரண்டி வச்சிருங்க. வச்சுட்டு இப்படி மூடுங்க. இந்த மாதிரி கேப் இருக்கணும். ஸோ இப்போ வந்து அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இது எடுத்து சைடு வச்சிடலாம். அவ்வளோதான் மீன். இப்போ இந்த மீனை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்க இல்லையா? ஸோ மீனை வந்து எடுத்துட்டேன். பொரிச்சிட்டு அடுத்து சாப்பிட வேண்டியதா. ஸோ இது பொரிக்கலாம் வாங்க. இப்போது எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதனால் இது சூடாகட்டும். ஆனதுமே ஒரே பேட்சில் ஒரே நிறைய ஃபிஷ் போட்டு வறுத்துடலாம். அதுதான் என்னோடய கான்செப்ட் இன்னைக்கு. இந்த மீனை வந்து வறுத்துடலாம். ஸோ உனக்கு எந்த பீஸு? ஸோ இதை வந்து திருப்பி அதே கிளிங் ஃபாயில் வந்து பிளேட்டுக்கு ஒட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நைட்டுக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்னஸ் குறையவே குறையாது. இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ மீன் வந்து போட்டுட்டேன் இல்லையா? இப்போ மீனை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு முதல்ல வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் மூணு நிமிஷம் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. போட்ட உடனே நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா அந்த மசாலா எல்லாம் பிரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூணு நிமிஷம் ஆகட்டும். இப்போ வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் திருப்பி போட போகிறேன். இந்த மாதிரி கரண்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி இருந்தீங்கன்னா மீனை வந்து ப்ரெஸ் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அங்கே பாரு, அவ்வளோதான். இதே மாதிரி வந்து இப்போ கொஞ்சம் ரெட்டிஷ் ஆகிடாம எண்ணெயிலேருந்து தனியாக வருது, எங்கேயும் ஒட்டாமல் வறுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் முதல்ல வந்து நகர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கீழே மசாலா ஒட்டிருக்கா எப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கு இல்லைங்களா? மசாலா போகவே இல்லை பாருங்கள் எண்ணெயில். இந்த மாதிரி இப்போ இன்னொரு பக்கம் வந்து ஒரு மூணு நிமிஷம் இது வந்து இப்படி அழுத்திக்கோங்க. அழுத்தி அழுத்தி ஒரு ஒரு தடவை அழுத்திட்டிங்கன்னா போதும். கீழே வந்து அது போய் உட்காரும் நல்லா. அந்த ஹீட் வந்து படும். என்னோடய ஃபிஷ் மசாலா வந்து இதுதாங்க. அவனும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சங்கரா மீனில் பண்ணலாம், வவ்வாலில் பண்ணலாம், வஞ்சிரத்தில் பண்ணலாம். இதே மசாலா வந்து நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம். அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சேம் மசாலா தான், இதே தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் எல்லாமே சங்கரா வந்து நம்பர் ஒன் சொல்லலாம். அட்டகாசமாக இருக்கும். ஸோ சங்கரா மீனுக்கு இப்போ நான் சொல்ல மீன் சொன்ன மீன் எல்லாமே வந்து இதே மசாலா நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். ஒரு நெத்திலி மீனுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு ரெண்டு மீனாக ஒரு ஒரு மீனாக அப்படியே வந்து எடுத்துட வேண்டியது. எண்ணெய் பாருங்கள், நான் ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கு பாருங்கள். இதுக்கு தான் வந்து நான்ஸ்டிக்கில் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லா தாங்க இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எல்லா எண்ணெய் அப்படியே இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, நான்ஸ்டிக்கில் வந்து ஸ்டீல் கரண்டி, ஸ்டூல் ஸ்டீல் ஸ்பூன் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. சிலிக்கான் ஸ்பேக்குலா யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கட்டை கரண்டி யூஸ் பண்ணுங்கள். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு வருஷமாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு கீரல் கூட கிடையாது இதில். ஏன்னா நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ கட்டை கரண்டி இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ வறுத்த மீனெல்லாம் இது சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம சாப்பிடலாம் வாங்க. ரொம்ப பசிக்குது, ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க டைம், சாப்பிட்லாம். சாப்பாடு சுட சுட இருக்குது. ஸோ நான் இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு காட்டுறதுக்காக வச்சுக்கிறேன். ம் போதும், மூடிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. ஸோ கலரும் காம்பினேஷன் செம்மையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். தலையாக பார்த்து எடுத்துக்கலாம், தலை தான் டேஸ்ட்டுன்னுவாங்க. ஸோ தலை வந்து எடுத்தாச்சு. ஸோ ஒரு வாலும் எடுத்துக்கலாம். ஓ, எனக்கு ஊற்றும் போதே வாயில் அப்படியே வாய் ஊறுதுங்க. ஸோ இதோட மீன் வறுவல் செஞ்சோம் இல்லையா, ஸோ இந்த மீன் வறுவல் ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ சூப்பரான சாப்பாடு சாப்பிட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து சாப்பிட்டு காமிக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி விலாக் எடுத்து இதுதான் முதல் தடவை. ஸோ ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு அப்ரிஷியேட் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து சாதம் வந்து பயங்கர சூடாக இருக்குங்க. ஆனால் எனக்கு இப்படி சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும், ஊதி ஊதி சாப்பிட்றது. வந்துருக்கு பாருங்கள் சூப்பராக மீன். இதோட இந்த குழம்பு மீன் பார்க்கலாம். இந்த மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்மையாக வெந்திருக்கு பாருங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ சூப்பரான இந்த மீன் குழம்பு செம்மையாக வந்துச்சு. இந்த விலாக் பிடிச்சிருந்தா இந்த மீன் குழம்பு இந்த மீன் ஃப்ரை செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா இங்கே இந்த விலாக் பிடிச்சிருந்தா like, share, subscribe to Germahi channel. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.